வணக்கம். இந்த நாலாவது மோகினி, அதாவது மோகினின்னா மோகினி பேய், இது இச்சாதாரி மோகினின்னு பேர். இது வருது அப்படின்னாக்கா இந்திரிய வாசனை தான் அந்த இடம் முழுவதும் இருக்கும். அவ்வளவு தூரம் ரொம்ப மோசமான காமத்தில் அதிக அளவு திளைத்த இந்த மோகினி பிசாசு. இது எப்படின்னாக்கா, யாரெல்லாம் ஆண்கள் ராயட்டில் படுக்கும் போது இந்த நிறைய அந்த செக்ஸ் விஷயமாக பார்ப்பாங்க, பெண்கள் இந்த காமம் விஷயமாக பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இப்படி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அவங்க உடம்புல ஒரு ரசாயன மாற்றம் வரும், இந்திரியம் வெளிப்படும். அந்த நேரத்தில் இது உள்ளே பூந்துடும். அதுதான் இதுக்கு இந்திரிய பேயின்னு பேர், இந்திரிய மோகினி. இது உடம்புல பூந்து அவர்களை பாடாப்படுத்தும். அவங்க உடம்புல இருக்கக்கூடிய சத்துக்கள் எல்லாம் உறிஞ்சி எடுத்துரும். இது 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 வரும்பொழுது இந்திரிய வாசனையே வரும். ஒரு இந்திரியம் வந்துட்டால் எந்த வாசனை வருமோ அந்த வாசனை வருதுன்னாக்காவே இது வரப்போகுதுன்னு அர்த்தம். மிக கவனமாக இருக்கணும். இது வராமல் தடுக்கிறதுக்கு என்ன வழிங்கிறத நான் கடைசி நிகழ்ச்சியில் சொல்கிறேன். இது வராமல் தடுத்தே போடலாம். அதற்கு ஒரு அற்புதமான வழி நம் மகான்கள்லாம் சொல்லியிருக்காங்க. அதை நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். இது வந்துட்டால் உங்களுடைய படிப்பு கெட்டு போகும், நல்ல உணவு கெட்டு போகும், நல்ல சிந்தனைகள் கெட்டு போகும், நல்ல உறவுகள் கெட்டு போகும், உங்கள் வாழ்க்கையே மொத்தத்தில் கெட்டு போகும். உடலில் இருக்கக்கூடிய எனர்ஜிஸ்டிக், அந்த உடலில் இருக்கக்கூடிய சக்திகள் முழுவதும் இழந்து நீங்கள் ஒரு சக்கையாக போயிடுவீங்க. அப்படி உங்கள் உடம்பை சக்கையாக்கிட்டு தான் அந்த உடம்பை விட்டு அது வெளியில் போகும். அதனால் இந்த மோகினி பேய்கள்கிட்டேருந்து நம்ம உடம்பையும் நம்ம மனசையும் காப்பாற்றி கொள்ள வேண்டும். அதுவும் இளம் ஆண்கள் பெண்கள். இதில் நிறையா பிரச்சனைகளை மாட்டிக்கிறதே கணவன் மனைவி தான். இந்த கணவன் மனசில் உடம்புல பூந்த அந்த மோகினி பேய்கள் வேறு பெண்களோட தொடர்பு வைக்கிற மாதிரி ஒரு உணர்வு மனைவிக்கு தெரிஞ்சு அவங்க ரொம்ப வருத்தப்படுவாங்க. இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிருவாங்க. அதே மாதிரி மனைவி உடம்புல இருக்கக்கூடிய சில ஆண் மோகினிகள் உள்ளே போஞ்சு கணவனுக்கு சந்தேகம் வர்ற மாதிரி சில பிரச்சனைகள் கணவன் மனைவி பிரிஞ்சிருவாங்க. இப்படித்தான் தொடர்ந்து இந்த விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. இந்த பேய்கள்டேந்து தப்பித்து கொள்வதற்கு சமயோஜிதமாக நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். அதற்குரிய எளிய வழிமுறைகளை சொல்கிறேன். அதிலிருந்து நீங்கள் தப்பித்துக் கொள்ளலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள். வணக்கம்.